முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் ஜெகமாயையுள் நின்று தயங்குவதே என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலின் ஒவ்வொரு பதத்திற்கும் நாம் பொருளை முதலில் சிந்திப்போம். மகமாயை வலிமை மிக்க பெரிய மாயைகளையெல்லாம் களைந்திடவல்ல நீக்க வல்லவராகிய பிரான் உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமானுடைய முகமாறும் ஆறு திருமுகங்களையும் மொழிந்தும் அடியேனது நாவானது ஆறுமுகம் ஆறுமுகம் என்று பன்முறை கூறியும் அகம் வீடு மாடு செல்வம் மடந்தையர் என்று மாதர் என்று இவைகளை சதா நினைத்து அயரும் சோர்வு அடையச் செய்கின்ற ஜெகமாயை உள்நின்று உலக மாயையுள் கிடந்து தயங்குவது ஒழிந்திலனே. கலங்குவதை அடியேன் விட்டு விலகப் பெற்றேன் இல்லையே என்று அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்பு.